السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரக்கத்தை வேண்டிய இரண்டு மாதங்களில் இரண்டாவது மாதத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். ரஜபினுடைய மாதத்திற்கும் ரமலானினுடைய மாதத்திற்கும் இடைப்பட்ட மாதமான ஷாபானினுடைய மாதத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். ஷாபானுடைய மாதம் என்பது எந்த அளவுக்கு மகத்துவமும் மேன்மையும் மிக்கது என்பதை ஹதீசுகளிலே நாம் பல்வேறு நிலைகளில் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஷாபானினுடைய மாதத்தை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறானாம், ஷாபானு ஷஹ்ரி, ஷாபானுடைய மாதம் என்பது என்னுடைய மாதம் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள். அல்குரிய சமுதாய பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியதை போல இந்த ஷாபானினுடைய மாதம் என்பது அல்லாஹினுடைய மாதமாக இருக்கிறது. அல்லாஹினுடைய மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஷாபானில் நம்முடைய அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுகின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏனைய மாதங்களை காட்டிலும் இந்த மாதத்திலே அதிகமான நன்மைகளில் தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறார்கள் என்பதை ஹதீசுகளும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளும் நமக்கு அற்புதமாக சொல்லி காட்டுகின்றன. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி தருகிறார்கள், எனக்கு அதிகமான நோன்புகள் கலாவாகும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் இயற்கையாக ஏற்படக்கூடிய அந்த உபாதைகளின் காரணத்தினால், அதே நிலைகளினால் ரமலானினுடைய மாதங்களிலே சில நோன்புகளை நான் நோற்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடும். ஆனால் அந்த நோன்புகளை நான் ஒவ்வொரு மாதமும் நோற்க வேண்டும் நோற்க வேண்டும் என்று ஆசைப்படுவேன். ஆனால் அதற்குறித்தான வாய்ப்புகள் எனக்கு கிடைப்பதில்லை. ஆனால் ரமலானிலே எனக்கு விடுபட்ட அந்த நோன்புகளை நோற்பதற்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு கொடுப்பது இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் தருகிறான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபமா அஸ்ததீஉ அன் உக்தியஹு இல்லா ஃபீ ஷாபான், ஷாபான் மாதத்திலே தவிர அந்த விடுபட்ட அந்த நோன்புகளை கலா செய்வதற்கு எனக்கு எந்த விதமான சக்தியும் ஏற்படுவதில்லை, எந்த விதமான சூழலும் அமைவதில்லை.
ஷாபானிலே எனக்கு அமைகிறது என்று சொன்னால் அதற்குறித்தான காரணத்தை என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிற பொழுது சொல்வார்கள், இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமான நாட்கள் நோன்பு இருப்பவர்களாக இருந்தார்கள். ஆகையினால் அவர்கள் நோன்பினுடைய காலங்களில் அவர்களுக்கு பணிவிடை செய்வதென்பது எனக்கு குறைவாக இருக்கும், நேரங்கள் அதிகம் கிடைக்கும். மற்ற மாதங்களில் அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலேயே என்னுடைய காலங்கள் கழிந்து விடுகிற காரணத்தினால், ஏனைய மாதங்களில் அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலேயே கழிந்து விடுகிற காரணத்தினால் சங்கை பொருந்திய இந்த ஷாபானுடைய மாதத்தில் அவர்கள் அதிகமான நாட்கள் நோன்பு வைப்பார்கள். எனவே அந்த நாட்களில் நானும் எனக்கு விடுபட்ட அந்த நோன்பை கலா செய்வதற்காக வைத்துக் கொள்வேன் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்து தருகின்றார்கள். அப்படி மாதங்களிலும் நோன்பு வைக்கிற பழக்கம் பெருமானாருக்கு உண்டு. அந்த செய்தியையும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதே நேரத்திலே இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு வைப்பார்கள் என்கிற ஒரு செய்தியையும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படியானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த செயலின் மூலமாக இந்த சமூகத்திற்கு சொல்லித் தருகிற ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், அடுத்து வருகிற ரமலான், அந்த ரமலானிலே நீங்கள் சோர்வடைந்து விடக்கூடாது. அடுத்து வருகிற அந்த ரமலானில் உற்சாகமாக நீங்கள் நோன்பு வைப்பதற்காக வேண்டி இந்த ஷாபானை ஒரு பயிற்சி களமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடந்த வாரங்களில் கூட நான் சொல்லி காட்டினேன், திடீரென்று நாம் நோன்பு வைக்குகிற பொழுது ஒரு வகையான தலை சுற்றல்கள், ஒரு வகையான தலைவலிகள், ஒரு வகையான வயிற்று போக்குகள், வயிற்று வலிகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன என்று சொன்னால், காலம் முழுக்க ஆண்டு முழுவதும் ஏங்கிக் கொண்டிருந்த நம்முடைய உடல் இயந்திரம் என்பது ஒரு மாத காலம் இயங்காமல் இருக்குகிற பொழுது, எந்த விதமான உண்ணுதலும் பருகுதலும் இல்லாமல் இருக்குகிற பொழுது அந்த நிலைகளை அதை ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் மறுத்து விடுகின்றன. அந்த சீதோஷண நிலைகள், அந்த நிலைப்பாடுகள் நம்முடைய உடலுக்கு சில நேரங்களில் ஒத்து போகாமல் போய்விடுகிறது. அதனால் கூட வயிற்று வலிகளும் தலை சுற்றல்களும் ஏற்படுகிறது. ஆகையினால் இந்த நிலைகளை மையமாக வைத்து ரமலானிலே நீங்கள் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு நோன்பை விடுகின்ற அந்த ஒரு சூழல் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானிலே அதிகமாக நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, நபி அவர்களும் அதை வைத்து இந்த சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக நடந்திருக்கிறார்கள். இது முதல் விஷயம். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அமல்கள் எல்லாம் எடுத்து காட்டப்படுகின்றன.
அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அமல்கள் எல்லாம் எடுத்து காட்டப்படுகின்றன. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், லம் அராக்க தசூமு ஷஹ்ரம் மினஷ் ஷுஹூரி மா தசூமு மின் ஷஅபான். ஷஅபான் மாதத்தில் நீங்கள் நோன்பு வைப்பதை போல வேறு மாதங்களில் நீங்கள் நோன்பு வைத்ததை நான் பார்க்கவில்லையே, ஷாபானுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் நோன்பு வைப்பதற்குறித்தான காரணம் என்ன என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அற்புதமாக பதில் சொன்னார்கள். நம்முடைய நிலைகளை, நாம் இன்றைக்கு என்ன நிலைகளில் இருந்து கொண்டிருக்கிறோமோ அந்த நிலைகளை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், தோழரே, தாலிக ஷஹுருன், அது ஒரு மாதம், ஒரு சங்கை பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அந்த மாதத்தில் யகுஃபுதுன்னாசு அன்ஹு பைன ரஜபின் வ ரமலான், பைன ரஜபின் வ ரமலான், ரமலானுக்கும் ரஜபுக்கும் மத்தியிலே இடையிலே வருகிற இந்த ஷாபானுடைய மாதத்தை பற்றி மக்கள் எல்லாம் பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கவனமின்மையோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாளையிலே நோன்பு வைப்பது என்பது வஹுவ ஷஹ்ருன், ஒரு அற்புதமான அது ஒரு மாதம். துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன், துர்ஃபஉ ஃபீஹில் அஅமால், இந்த ஷாபானுடைய மாதத்திலே ஒரு மனிதனுடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படுகின்றன. இலா ரப்பில் ஆலமீன், அகிலத்தாய் படைத்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அகிலத்தினுடைய இரட்சகனான அல்லாஹுவிடத்திலே இந்த ஷாபானுடைய மாதத்தில் ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹுவிடத்திலே உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபஉஹிப்பு ஐயுர்ஃபஅ அமலி வ அன சாயிமுன். எனவே ஷாபானுடைய மாதத்தில அல்லாஹ்விடத்தில எல்லோருடைய அமலும் உயர்த்தப்படுகிற காரணத்தினால் நான் என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் பிரியப்படுகிறேன். எந்த நிலையில் தெரியுமா? வ அன சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் அல்லாஹ்விடத்தில் என்னுடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்பட வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், ஷாபானுடைய மாதம் என்பது ஒவ்வொரு அடியானினுடைய எல்லா வகையான அமல்களும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கப்படுகின்றன, அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகின்றன. அல்லாஹ்விடத்திலே மலக்குமார்கள் இந்த ஊரில் இன்ன அடியான் இன்னாருடைய மகன் இன்ன அமல்களை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறான், இன்ன அமல்களை அவன் செய்து விட்டான் என்கிற முழு பட்டியலையும் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த மாதத்தில் ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய சமுதாய பெருமக்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, ஷாபானுடைய மாதம் என்பது நம்முடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழலில் நாம் அமல்களில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய வான்மறையில் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான். ஃபஸ்தபிகுல் கைராத், ஃபஸ்தபிகுல் கைராத், நன்மைகளிலே நீங்கள் போட்டி போட்டுக் கொண்டிருங்கள். நன்மையான காரியங்கள் செய்வதில் ஒருவரை ஒருவன் வீழ்த்துவதில் தான் இன்றைக்கு நம்முடைய போட்டிகள் இருக்கின்றன. இவன் நம்மை விட உயர்ந்து கொண்டே இருக்கிறானா, இவன் நம்மை விட பெரியவனாக ஆகி கொண்டிருக்கிறானா, இவனை அடித்து மட்டம் தட்டி இவனை விட உயர்வதற்கு என்ன வழி என்பதைத்தான் இன்றைக்கு மனித சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறதை தவிர, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு, அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை பெற்றுக் கொள்வதற்கு இந்த சமூகம், அதிலும் குறிப்பாக முஸ்லிம் சமூகத்திடத்திலே எந்த விதமான போட்டிகளும் இல்லாத, ஆர்வமும் இல்லாத ஒரு சூழலை இன்றைக்கு நாம் எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸ்தபிகுல் கைராத், ஃபஸ்தபிகுல் கைராத், நன்மையான காரியங்களிலே நீங்கள் போட்டி போட்டுக் கொண்டிருங்கள், முந்திக் கொண்டே செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் இப்பொழுதே உங்களுடைய அமல்களால் ஈமானை நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால், இப்பொழுதே உங்களுடைய அமல்களால் உங்களுடைய ஈமானை நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால், ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் காலையில் ஒரு மனிதன் முஸ்லிமாக இருப்பான், மூமினாக இருப்பான். மாலையில் பார்த்தால் அவன் முஸ்லிமாக இருக்க மாட்டான், காஃபிராக ஆகிவிடுவான். காலையில் முஸ்லிமாக இருந்த ஒரு மனிதன் மாலையில் அவன் காஃபிராக ஆகிவிடுகிறான். காஃபிராக ஆகிவிடுகிறான் என்று சொன்னால் ஈமான் அவனை விட்டும் பறிக்கப்பட்டு விடுகிற ஒரு காலம் வரும். உலகத்தினுடைய மோகங்கள் அவனுடைய ஈமானை அழித்து விடுகிற ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் உங்களுடைய ஈமானை அமல்களால் நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த காலத்தில் நீங்கள் ஈமானை இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்கிற காரணத்தினால்தான் நபியுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், பாதிரு பில் அமால். இன்னொரு நேரத்திலே சொன்னார்கள், பாதிரு பில் அமாலி ஸாலிஹாத், நல்ல அமல்களிலே நீங்கள் முந்திக் கொண்டே இருங்கள், போட்டி போட்டுக் கொண்டே இருங்கள், விரைந்து சென்று கொண்டே இருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாத்திரமல்லாது அவர்களை பின்பற்றி கொண்டிருந்த அவர்களுடைய தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் புனிதமான இந்த ஷாபானுடைய மாதத்துல தங்களுடைய அமல்களை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை, அல்லாஹ்வினோடு உண்டான அந்த தொடர்பை அவர்கள் அதிகப்படுத்தி கொண்டே இருந்தார்கள்.
வரலாற்றில் பார்க்கிறோம், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய காலகட்டத்தில் சஹாபாக்கள் எல்லாம், தாபிஈன்கள் எல்லாம், தபா தாபிஈன்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை சொல்லி காட்டுகிற பொழுது, அந்த மேன்மக்கள் பெருமானாரினுடைய அன்பு தோழர்கள், அந்த தோழர்களை பார்த்த தாபியன்கள், அந்த தாபியன்களை பார்த்த தபா தாபியன்கள் எல்லோருமே ஷாபான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் குர்ஆனோடு உண்டான தொடர்பை அவர்கள் அதிகப்படுத்திக் கொள்வார்கள். குர்ஆனோடு உண்டான தொடர்பை அவர்கள் அதிகப்படுத்திக் கொள்வார்கள். குர்ஆனோடு உண்டான தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்வதோடு மட்டுமல்ல, அதனை தொடர்ந்து ரமலான் வந்துவிட்டது என்று சொன்னால் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைத்து ஏழை எளிய மக்களோடு அவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அவர்களோடு அன்போடும் பாசத்தோடும் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அவர்களிடத்திலே நான் பார்க்கிறேன் என்பதாக சொன்னார்கள். அப்படியானால் அன்பின்மிக்க சமுதாய பெருமக்களே, இந்த நிகழ்வுகள் நமக்கு சொல்ல வருகிற ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், இந்த செய்திகள் நமக்கு சொல்ல வருகிற ஒரு படிப்பினை என்ன என்று சொன்னால், வாய்ப்புகள் கிடைக்குகிற பொழுது நாம் அதிகமான அமல்களை செய்து கொள்கிற பொழுது, அதிகமான அமல்களை நாம் செய்து கொள்கிற பொழுது அல்லாஹு தாலா அதன் மூலமாக நம்முடைய ஈமானை பலப்படுத்தி விடுகிறான். நம்முடைய ஈமான் பலமாகி விடுகிற பொழுது அந்த ஈமான் நம்மை விட்டும் பறிபோகக்கூடிய ஒரு நிலையில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறான். இதனால் தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்னவர்களும் சரி, அவர்களை தொடர்ந்து வந்த அந்த சஹாபிகள் எல்லோருமே நன்மையான அமல்களிலே போட்டி போட்டுக் கொண்டிருந்த ஒரு காட்சிகளை வரலாற்றிலே நாம் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். நன்மையில போட்டி, எப்பவுமே நன்மையில் நமக்கு போட்டி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தீய விஷயங்களிலோ, தீயவைகளை பேசுவதிலோ, தீய விஷயங்களை பார்ப்பதிலோ, மற்றவர்களை பற்றி அவதூறுகளை பரப்புவதிலோ, மற்றவர்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருப்பதிலோ நம்முடைய போட்டிகள் இருக்கக்கூடாது. நம்முடைய செயல்பாடுகள் முனைப்போடு இருக்கக்கூடாது. அதை விடுத்து நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டுமானால், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டுமானால் நல்ல அமல்கள். அவன் ஒரு வக்து தொழுகிறானா, ஒரு வக்துல 2 ரக்காயத்து அதிகப்படியா தொழுகிறானா, நாம 4 ரக்காயத்து அதிகமா தொழணும். அவன் சில நன்மையான ஒரு சில தான தர்மங்களை செய்கிறானா, அவன் 10 ரூபா செஞ்சாம்னா நம்ம 100 ரூபா செய்யணும். அவன் குறைவாக கொடுத்தால் அதை விட அதிகமாக கொடுத்து அவனை முந்திக் கொள்வதற்குண்டான ஒரு சூழலை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான போட்டி. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் விரும்பினார்கள். இதைத்தான் சஹாபாக்களும் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அன்பிற்குரிய சமுதாய பெருமக்களே, வரலாற்றில் நாம் பார்க்கிறோம்.
சஹாபாக்களிடத்துல எப்பொழுதுமே நன்மையான காரியங்களில் போட்டிகள் இருந்து கொண்டே இருக்கும். பொறாமைகள் இருக்காது, போட்டிகள் இருக்கும், நயவஞ்சகங்கள் இருக்காது. நல்ல சிந்தனைகள் அவரிடத்திலே இருந்தது. நல்ல சிந்தனைகள், நல்ல சிந்தனைகளோடும் நல்ல எண்ணோட்டத்தோடும் நல்ல கண்ணோட்டத்தோடும் அவர்களுடைய நேரங்களையும் காலங்களையும் கழித்துக் கொண்டிருந்தார்கள். வரலாற்றிலே ஒரு செய்தி, ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் எப்போதுமே இந்த நன்மையான காரியங்கள்ல போட்டி இருந்து கொண்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் தான் முன்னிலையில் இருப்பார்கள். அவர்களை முந்திவிட வேண்டும், எப்படியாவது முந்திவிட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நிலையிலும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போட்டி போட்டு வந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் கடைசியில் பார்த்தால் ஹஸரத் அபூபக்கர் அவர்கள் தான் முந்தி விடுவார்கள். இப்போ ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை எல்லாம் அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், சஹாபாக்களை எல்லாம் அழைத்து சொன்னார்கள், தோழர்களே, உங்களால் முடிந்த அளவிற்கு தான தர்மங்களை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள். மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு, இன்னும் தேவை உள்ளவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நிறைய தான தர்மங்கள் தேவைப்படுகின்றன. யார் யார் எவ்வளவு கொண்டு வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு நீங்கள் கொண்டு வந்து தாருங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு அறிவிப்பை சஹாபாக்களுக்கு மத்தியிலே செய்கிறார்கள். உடனே சஹாபாக்கள் எல்லாம் முண்டி அடித்துக் கொண்டு தங்களால் முடிந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிவிட்டார்களே, உடனே கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி தங்களால் முடிந்த அளவிற்கு அவர்கள் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தங்களால் முடிந்த அளவிற்கு அவர்கள் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். இப்போ ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நினைக்கிறார்கள், எல்லா சஹாபாக்களும் கொடுக்கிறார்கள், எல்லா சஹாபாக்களும் கொடுக்கிறார்கள், நாம் கொடுக்க வேண்டும். ஆனால் நாம் கொடுக்கக்கூடிய அந்த சதக்கா இன்றைக்கு ஹஸரத் அபூபக்கர் அவர்களை முந்திவிட வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், வீட்டிலே இருந்த அந்த பொருட்களில் பாதி பொருட்களை அள்ளி கொண்டு வந்து பெருமானாரிடத்திலே கொடுக்கிறார்கள். பாதி பொருட்களை அள்ளி கொண்டு வந்து நபியிடத்திலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொடுக்கிறார்கள். கொடுத்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உமர் அவர்களும் கொடுக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே கேட்டார்கள், உமர் அவர்களே, உமர் அவர்களே, மா அபகைத்த லி அஹ்லிக்க, நிறைய அள்ளி கொண்டு வந்து கொடுத்திருக்கிறீங்க. நான் கேட்டேன், ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதற்காக, தீனை வளர்ப்பதற்காக நிறைய பொருளாதாரம் தேவைப்படுகிறது என்பதை சொல்லி நான் உங்களிடத்திலே கேட்டேன். நீங்கள் நிறைய கொண்டு வந்து கொடுத்திருக்கிறீர்கள். மா அபகைத்த லி அஹ்லிக்க, உங்களுடைய குடும்பத்துக்காக வேண்டி நீங்க என்ன வச்சுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஸரத் உமர் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், பாதி பொருளை ஃபஜிஅது பினிஸ்ஃபி மாலி, என்னுடைய பொருட்களில் பாதியை உங்களிடத்திலே நான் கொண்டு வந்திருக்கிறேன். இப்பொழுது உங்களிடத்திலே எவ்வளவு கொண்டு வந்திருக்கிறேனோ அதே போன்ற ஒரு பாதியை என்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி நான் வைத்துவிட்டு வந்திருக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹஸரத் உமர் அவரிடத்திலே கேட்டு முடிஞ்சாச்சு. இப்ப அடுத்து ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே கேள்வியை ஹஸரத் உமர் அவர்களிடத்துல என்ன கேள்வி கேட்டார்களோ அதே கேள்வியை இப்பொழுது ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே கேட்கிறார்கள். மா பகைத லி அஹ்லிக யா அபா பக்கர், அபூபக்கர் அவர்களே, உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் என்ன வைத்து விட்டு வந்திருக்கிறீர்கள்? நான் கேட்டேன், பொருளாதாரத்தை கேட்டேன், உங்களால் முடிந்த அளவிற்கு தான தர்மங்களை கொண்டு வாருங்கள் என்று சொன்னேன். ஆனால் நீங்கள் நிறைய கொண்டு வந்திருக்கிறீங்க, உங்களுடைய குடும்பத்திற்காக எதை வைத்து விட்டு வந்திருக்கிறீர்கள் என்று ஹஸரத் உமர் அவர்களிடத்தில் கேட்ட அதே கேள்வியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலும் கேட்டார்கள். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒற்றை வார்த்தையில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அபகைது லஹுமுல்லாஹ வ ரசூலஹு. நீங்கள் பொருளாதாரத்தை கேட்டீர்கள், என்னிடத்திலே இருந்த எல்லா பொருளாதாரத்தையும் நான் கொண்டு வந்து கொடுத்து விட்டேன் என்னுடைய குடும்பத்திற்காக. அபகைது லஹுமுல்லாஹ வ ரசூலா, நான் அல்லாஹுவையும் ரசூலையும் அங்கே விட்டு விட்டு வந்திருக்கிறேன். அல்லாஹுவையும் ரசூலையும் என்னுடைய வீட்டிலே வைத்து விட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய குடும்பம் அல்லாஹினுடைய கட்டளைகளை பின்பற்றுகிற பொழுது, என்னுடைய குடும்பத்தவர்கள் நபியினுடைய வழிமுறைகளை பின்பற்றுகிற பொழுது, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். நாளை மறுமையிலும் அவர்கள் வெற்றி வாகை சூடி விடுவார்கள். ஆகையினால் நீங்கள் கேட்ட காரணத்தினால் நான் என்னுடைய வீட்டில் இருந்த எல்லா பொருட்களையும் நான் கொண்டு வந்து கொடுத்து விட்டேன். என்னுடைய குடும்பத்திற்காக நான் வைத்து விட்டு வந்திருப்பது அல்லாஹுவையும் ரசூலையும் வைத்து விட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது போய் சொன்னார்கள், லா உசாபிகுக இலா ஷையின் அபதா. அபூபக்கர் அவர்களே, ஒவ்வொரு நேரமும் நான் வருகிற பொழுதெல்லாம் அமல்ல நீங்கள் தான் முதன்மையான ஆளாக இருக்கிறீர்கள். எப்ப பார்த்தாலும் எல்லா சஹாபாக்களையும் விட நீங்கள் தான் முதல் மனிதராக ஆகி விடுகிறீர்கள். இன்றைக்கு எப்படியாவது உங்களை நாம முந்திரணுமே என்கிற ஒரு எண்ணத்தில் என்னுடைய வீட்டில் உள்ள பாதி பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தேன். ஆனால் தாங்களோ வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் கொடுத்து வீட்டில் உள்ளவர்களுக்கு அல்லாஹையும் ரசூலையும் வைத்துவிட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களே. இப்பொழுது சொல்லுகிறேன், லா உசாபிகுக இலா ஷையின் அபதா, நிச்சயமாக ஒரு காலம் உங்களால் என்னை முந்தவே முடியாது என்பதாக சொன்னார். அமல்ல நீங்க தான் ஃபர்ஸ்ட், உங்களுக்கு பிறகுதான் நான் வர முடியும். உங்களை நான் முந்தணும்னு நினைச்சாலும் எந்த ஒரு நிலையிலும் நான் உங்களை முந்திவிட முடியாது என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டிய ஒரு செய்தியை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரிய சமுதாய பெருமக்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நான் சொல்ல வருகிற ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், நம்முடைய காலங்களையும் நேரங்களையும் வீணான காரியங்களில் ஈடுபடுத்தி கொண்டு நம்முடைய வாழ்வை நாம் நாசப்படுத்தி விடக்கூடாது. அதே நேரத்துல இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை நல்ல வழிகளில் நாம் செயல்படுத்த வேண்டும். நல்ல வழிகளில், அதிலும் குறிப்பாக இந்த ஷாபானுடைய மாதத்துல எந்த அளவுக்கு நாம் நல்ல அமல்களை செய்கிறோமோ, தொழுவதாக இருக்கட்டும், குர்ஆன் ஓதுவதாக இருக்கட்டும், சதக்காக்களை கொடுப்பதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக கொடுத்து கொடுத்து அதிகமான நன்மைகளை செய்து செய்து அடுத்து வருகிற ரமலானு குறித்தான ஒரு பயிற்சி மாதமாக இந்த ரமலான், இந்த ஷாபானுடைய மாதத்தை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நாம இந்த மாதத்துல எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கிறோமோ இந்த ஆர்வங்கள் அடுத்து வருகிற ரமலானிலும் நமக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வருகிற ரமலானிலும் அல்லாஹு தஆலா இந்த ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுப்பான். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சஹாபி கேட்குகிற பொழுது சொன்னார்கள், ஷாபானுடைய மாதத்தில் மாத்திரம் நீங்கள் அதிகமாக நோன்பு வைக்கிறீர்களே, இதை போல மற்ற மாதங்களில் நீங்கள் நோன்பு வைத்து நான் பார்த்ததில்லையே என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, அது அற்புதமான ஒரு மாதம். அந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் அடியானினுடைய எல்லா அமல்களும் எடுத்து காட்டப்படுகின்றன, அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகின்றன. நான் நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில் என்னுடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்பட வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களே, அதே போல அன்புமிக்க சமுதாய பெருமக்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் நல்ல அமல்களிலே நாம் ஈடுபடுத்த வேண்டும். ரமதான் வருகிறது, அந்த ரமதானுடைய மாதத்தை நாம் இழந்துவிடக்கூடாது. அந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் அல்லாஹினுடைய முகப்பத்தை பெறக்கூடியவர்களாக, அல்லாஹினுடைய அன்பை பெறக்கூடிய மக்களாக நாம் ஆகிவிட வேண்டும். ஏனென்று சொன்னால் ரமதானுடைய மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹு தஆலா பன்மடங்கு அதிகமான நன்மைகளை கொடுக்கிறான். அது சம்பந்தமான பல செய்திகளை வருகிற வாரங்களில் நாம் சொல்லி காட்டுவோம். சுருக்கமாக ஒற்றை வரியில் சொல்லி முடிக்கிறேன். ரமதானுடைய மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு நன்மையான ஒரு காரியத்திற்கு அல்லாஹ் தருகிற வெகுமதி என்ன தெரியுமா? 700 நன்மைகளை தருகிறான். இப்போ ஒரு ரூபா ரமதான்ல நாம சதக்கா கொடுத்தோம் அப்படின்னா 700 ரூபா கொடுத்தா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹு தாலா தருகிறான். எனவே ரமதானில் நோன்பு வைப்பது, குர்ஆன் ஓதுவது, சதக்காக்களை கொடுப்பது போன்ற எல்லா வகையான அமல்களையும் நாம் செய்வதற்கு, அதை ஒரு சிறப்பாக கொண்டு செல்வதற்கு அதற்கு முந்திய மாதமான இந்த ஷாபானுடைய மாதத்தை ஒரு பயிற்சி களமாக எடுத்துக்கொண்டு இந்த மாதத்தில் அதிகம் அதிகமான நன்மைகளை செய்ய வேண்டும். நிறைய தொழுகணும். ஆண்கள், நான் கடந்த வாரத்தில் சொன்னதை போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஅராஜினுடைய பரிசாக நமக்கு வாங்கி கொடுத்தது தொழுகை. அந்த தொழுகை தான் நாளை அல்லாஹ்விடத்திலே நம்மை உயர்த்தி காட்டும். தொழுகை மட்டும் இருந்தா போதுங்க, இந்த உலகத்திலையும் ஜெயிச்சிடலாம், நாளை மறுமையிலும் ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஒரு மனுஷன் இறந்ததற்கு பிறகு எல்லாம் தடைப்பட்டணும். கோடி கோடியா சம்பாதிச்சா அதெல்லாம் கூட வரப்போறது இல்லை. தங்கத்திலேயே கக்கூசு கட்டி இருந்தாலும் கூட புர்ணை மன்னனை போல தங்கத்திலே கார்களையும் கக்கூசுகளையும் வைத்திருந்தாலும் கூட எல்லாம் கபரில் வரப்போவதில்லை. உயிர் போனதோடு 6 அடி குழிதான் நமக்கு. அது கூட 6 மாசத்துக்கு பிறகு அடுத்த ஆள் அடக்கிடுவாங்க. ஆனா உலகத்துல நம்மோடு இருந்த, நம்மோடு பயணித்த நம்முடைய மனைவியோ மக்களோ நம்முடைய உற்றார் உறவுகளோ யாரும் வரப்போவதில்லை. ஆனால் நம்முடைய கூட கடைசி வரைக்கும் வரக்கூடியது ஒண்ணு தெரியுமா? நாம் செய்த அமலுதான். நாம் செய்யக்கூடிய, செய்து கொண்டிருக்கக்கூடிய, செய்துவிட்ட அந்த அமல்கள் மட்டும்தான் கபரில் மாத்திரமல்ல சொர்க்கம் வரை நம்மை கொண்டு போய் சேர்க்கும். அதுல முதல் நன்மை என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், கியாமத்துல கேட்கக்கூடிய முதல் கேள்வி, கியாமத்துடைய நாளையில் ஒரு மனிதனிடத்துல முதல் முதலாக கேட்கப்படுகிற ஒரு கேள்வி தொழுகையை பற்றி தான் கேட்கப்படும். அந்த தொழுகை சரியாக இருந்து விட்டால் மற்ற எல்லா அமல்களும் அவனுக்கு சரியாக ஆகிவிடும். தொழுகையில மார்க் கம்மி அப்படின்னு சொல்லி சொன்னா, தொழுகையில 0 என்று போய்விட்டால், தொழுகையில் ஃபெயில் மார்க் என்பது வந்துவிட்டால் மற்ற எல்லாம் ஃபெயிலாக ஆகிவிடுகிறது. ஏன் அல்லாஹ் தஆலா மிஅராஜில தொழுகையை கொடுத்தான்? எத்தனையோ வேற நல்ல காரியங்கள் அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிறாமே, அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிறாமே. நீங்கள் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுவை சந்தித்ததைப் போல நீங்களும் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தொழுகையில் கவனம் செலுத்துங்கள். அந்த தொழுகை இறைவனுடைய லிகாவை, அந்த தொழுகை இறைவனுடைய சந்திப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், தொழுகை முஃமின்களுடைய மிஅராஜ் என்பதாக சொன்னார்கள். எனவே அன்பிற்குரிய சமுதாய பெருமக்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரமதான் வருகிறது. அந்த புண்ணியமான பரக்கத்து பொருந்தி அந்த ரமதானில் நம்முடைய அமல்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு பயிற்சி களமாக, ஒரு பயிற்சி மாதமாக இந்த ஷாபானை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் நிறைய அமல்களை செய்வோம், நிறைய நன்மைகளை செய்வோம், குர்ஆன் ஓதுவோம், தொழுகையில் ஈடுபடுவோம், தான தர்மங்களை அதிகமாக செய்வோம். தேவை உள்ளவர்கள் நம்மை நாடி வருகிற பொழுது, தேவை உள்ள விஷயங்களை உங்களிடத்திலே எடுத்துச் சொல்லுகிற பொழுது, நம்மளால் முடிந்த அந்த உதவிகளை நாம் செய்து இறைவனிடத்திலே முதல் முன்னோடிகளாக நாம் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய வார்த்தைகள் நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.